வணக்கம் அன்பு மக்களே, இந்த பதிவில் நாம் பார்க்க இருப்பது இந்த புத்தாண்டு 2025ஆம் ஆண்டில் சூரியன், சனி மற்றும் பிற கிரகங்களின் ஏறு வரிசையில் மீனராசி ஜாதகர்களுக்கு என்ன விதமான பலன்கள் பெற்று நலமாக வாழ்வார்கள் என்பதை பற்றிய விதிகளை இப்பதிவில் விரிவாக நாம் பார்ப்போம். பொதுவாக இந்த பதிவை பார்க்கும் கேட்கும் அன்பர்கள் யாவரும் லைக் செய்து சப்ஸ்கிரைப் செய்து பகிர்வது நல்லது. இந்த 2025க்கான ஜாதகம் ஒவ்வொரு 12 ராசிக்கும் ஒரு கலவையான வாய்ப்புகள் மற்றும் பல சவால்களை வழங்குகிறது. இதில் மீனராசி மக்களின் வாழ்க்கையின் பல்வேறு அம்சங்களில் குறிப்பிடத்தக்க மகிழ்ச்சியையும் வாழ்வியலில் நல்லதொரு முன்னேற்றத்தையும் அனுபவித்து மகிழ்வார்கள் என்று கணக்கிடப்படுகிறது. மற்ற ஜாதகத்தின் அறிகுறிகள் வழியில் சில ஏற்ற இறக்கங்களை சந்திக்கவும் கிரக நிலைகள் தனது பயிற்சியை இந்த ஆண்டு முழுவதும் தொடர்கிறது. சூரியன், சனி மற்றும் பிற கிரக இயக்கங்கள் இந்த ஆண்டு முழுவதும் மீனராசி மக்களுக்கான பல நல்ல விளைவுகளை வடிவமைப்பதில் முக்கிய பங்கு வகிக்கும் என்று கணிக்கலாம். குரு பகவான் வியாழன், சனி மற்றும் இறங்குமுக கிரகமாக இருக்கும் ராகு, கேது போன்ற கிரகங்களின் நிலை மற்றும் இயக்கம் இந்த மீனராசி மக்களின் பல நிகழ்வுகளை சாதகமாகவும் பாதகமாகவும் பாதிக்கும் நிலையில் இதில் முக்கியமாக கவனிக்க வேண்டியது நன்மையான கூறுகள் செழிப்பு மற்றும் பொருளாதார ஸ்திரத்தன்மையை கொண்டு வரக்கூடும் என்று நம்புவதற்கு அதிக இடம் இருக்கிறது. மற்றும் செல்வம் மற்றும் விரிவாக்கத்தின் கிரகம் என்று அழைக்கப்படும் வியாழனின் இயக்கம் சில துறைகளில் மீனராசி மக்களுக்கு அவர்களின் பொருளாதார வளர்ச்சியை மேம்பட வைக்கும், சேமிப்பு உயரும். இருப்பினும் சில கிரகங்களின் ஏறுவரிசையின் தாக்கங்களின் போது சற்று எச்சரிக்கையாக இருக்க வேண்டும் என்றும் கேட்டுக்கொள்கிறேன். பொதுவாக மீனராசி மக்களுக்கு 2025ஆம் ஆண்டு ஒரு சாதகமான ஆண்டாக இருக்கும் என்று கணிக்கப்படுகிறது. காரணம், இது இவர்களின் வளர்ச்சி மற்றும் விரிவாக்கத்தை உள்ளடக்கியதாக இருக்கிறது. தொழில் வாழ்க்கையில் நல்ல விதமாக முன்னேறுவார்கள். மீனராசி மக்களுக்கு பொதுப்படையாக யோசித்து புதிய உயரங்களை அடைவார்கள் என்று இந்த ஆண்டு ஜாதகம் 2025 கூறுகிறது. முக்கியமாக மீனராசி மக்களுக்கு அவர்களுடைய செய்தொழில் சிந்தனையும் யோசிப்பும் அவசியமாகிறது. பொருளாதார நிதி ரீதியாக மீனராசி மக்களுக்கு தங்களின் முந்தைய முதலீடுகளிலிருந்து நல்லதொரு பலன்களை அறுவடை செய்து நலமாக வாழ்வார்கள். தங்களின் உறவு முறையில் இவர்கள் நீண்டகால இணைப்புகளை உருவாக்குவதிலும் அதில் ஆர்வமுடன் இருப்பார்கள் மற்றும் உறவுகளை காப்பாற்றுவதிலும் ஆர்வமுடன் செயல்பட்டில் இவர்கள் சிந்தித்து செயல்படுவதில் வல்லுநராக இருப்பார்கள். இருக்கும் உறவுகளை காப்பாற்றுவதில் இவர்கள் கைதேர்ந்தவர்கள். மற்றும் மீனராசி மக்களுக்கு தங்களின் உறவுகளை ஒரு அர்ப்பணிப்பாக, ஒரு தியாகமாக மாற்றுவதிலும் கவனம் செலுத்துவார்கள். மீனராசி மக்களுக்கு தங்கள் வாழ்க்கை துணை மற்றும் தொழில் கூட்டாளியுடனும் நலமாகவும் சிறப்பாகவும் செயல்படக்கூடிய ஆண்டாக இந்த ஆண்டு இருக்கும். அதனால் வாழ்வில் பொருளாதாரத்துறையில் முன்னேறுவார்கள். குடும்பம் மகிழ்ச்சியையும் அன்பையும் பெற்று நலமாக முன்னேறும். மற்றும் மீனராசி மக்களுக்கு தங்களின் வேலை, தொழில், வணிகத்துறையில் நல்லதொரு அங்கீகாரத்தையும் அதிகாரத்தையும் பெற்று லாபத்தை அறுவடை செய்வார்கள். மீனராசி மக்களுக்கு அவர்களுடைய ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இந்த ஆண்டு உங்கள் ஆரோக்கியத்தில் சற்று கவனமாக இருங்கள் மற்றும் சரியான உணவு பழக்கத்தை கடைபிடிப்பதும் அதை வழக்கமாக கொண்டு பராமரிப்பதும் உங்களுக்கு அவசியமாகும் என்று கூறிக்கொள்கிறேன். முக்கியமாக பெருமாளை வணங்குவதும் பெண் தெய்வங்களை வணங்குவதும் உங்களுக்கு நலமாக இருக்கும். பொதுவான தகவல் என்ற முறையில் பார்க்கும்போது மீனராசி மக்களின் தொழில் வாழ்க்கையில் புதிய உயரங்களை இந்த ஆண்டு 2025ஆம் ஆண்டு உங்களுக்கு நல்லதொரு ஆண்டாக இருக்கும் என்று நம்புவதற்கு அதிக இடம் இருக்கிறது. இந்த 2025ஆம் வருடம் கடகராசி மக்களின் வாழ்க்கையில் பல நல்ல விதமான மாற்றங்களை கொண்டு வந்து சேர்க்கிறது. அதே போல மேஷராசி மக்களின் வாழ்க்கையில் அவர்கள் செய்தொழில் வளர்ச்சியை காண்பார்கள். மேலும் சில மேஷராசி மக்கள் வெளியூர், வெளிநாடு, வெளிமாநிலம் போன்ற இடங்களுக்கு பயணம் செய்வதற்காக தொழில் சார்ந்தும் ஆன்மீக சார்ந்தும் செய்வதற்குண்டான நல்ல வாய்ப்புகள் பெருகி இவர்களை மகிழ்ச்சி கடலில் ஆழ்த்தும். 2025இல் பொதுவாக சிம்மராசி மக்கள் தங்களின் ஆரோக்கியத்தில் சில சவால்களை சந்திக்க நேரிடும். ஆகையால் சிம்மராசி மக்கள் மிகவும் கவனமுடன் மருத்துவரின் கண்காணிப்பு மற்றும் ஆலோசனையுடன் செயல்படுவது அவசியமாகிறது என்பதை மறக்க வேண்டாம் என்று கூறிக்கொள்கிறேன். ஆக இந்த பதிவை கேட்டு லைக் செய்து சப்ஸ்கிரைப் செய்து பகிரும் அன்பு யாவரும் வளமுடன் நலமாக தேக திரகாத்திர ஆரோக்கியத்துடன் சகலவிதமான தனதானிய ஆபரண ஐஸ்வர்யை பெற்று சர்வ காரிய ஜெயத்துடன் வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று இறைவன் பாதம் பணிகின்றேன். நம் குடும்ப மூத்தோர்களை போற்றி வணங்குவோம். வணக்கம், நன்றி.